அம்மா.
என்னடி இது?
என்னங்க மாமா அப்படி பாக்குறீங்க? நல்லா இருக்கா?
ரொம்ப கேவலமா இருக்கு. ஆமா, இப்ப எதுக்கு ஊர்ல இந்த ட்ரெஸ் மாட்டுன்னு மேக்கப் போட்டுன்னு சுத்தின்னு இருக்க?
இது சென்னையில நீங்க வாங்கி கொடுத்ததுதான்.
அது ஏதோ ஒரு சேஞ்சுக்காக வாங்கி கொடுத்தேன். இன்னமும் நீ பாக்க பட்டிக்காடு மாதிரிதான் இருக்க. போ, உன் ஊர் நாட்டா புடவைய மாத்திட்டு வேலையை பாரு. என்ன?
இப்படிதானே இருப்பாங்க.
பேக். என்ன கியூட்னஸா? உதச்சிருவேன். பேக்.
நல்லா இல்ல? அப்ப நான் என் பப்ஜி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் காட்டி கேட்டுக்கிறேன்.
போ. ஏ
மாமா, அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தந்தீங்களே, அதுக்கு இந்த நம்பர் தானே போடணும்?
ஆ ஆமாம் மருமகளே.
ஆ
மருமகளே, அது எதுக்கு நீ? ஆ?
பா, அவ அக்கௌண்ட்ல இருந்து 7000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்றீங்க, அப்படின்னு பண்ணீங்க?
நான் என்னடா பண்ணேன்? மருமக தான் ஏதோ பின் நம்பர் கேட்டா, அவ தான் ஏதோ வாங்கியிருப்பா.
அவளா? அவளுக்கு என்ன? சரி, நீங்க போன அவட்ட கொடுங்களேன்.
ஆ?
ஹலோ மாமா,
7000 ரூபாய் எதுக்கு எடுத்த?
உங்களுக்கு எப்படி தெரியும் மாமா?
அதெல்லாம் எனக்கு மெசேஜ் வரும், நீ சொல்லு.
அப்படிங்களா? அது ஒன்றும் இல்லை மாமா, காலையில் எனக்கு 2 லட்ச ரூபாய் பரிசுன்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. அதுக்கு 7000 தான் கட்டணுமா. சரி 7000 ரூபாய் கட்டி அந்த பரிசை வாங்கிட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினைச்சேன், நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. ஐயோ மாமா, எங்க மாமா பயங்கர சாக்கில் இருக்காரு.
அறிவு மாரி எதனா இருக்கும் உனக்கு?
ஆ
அதெல்லாம் ஏமாத்து வேலை. எப்ப மெசேஜ் பண்ணாலும் காசு எடுத்து கொடுத்துருவியா?
ஐயோ
அதானே சம்பாதிச்சாதானே அதோட அருமை தெரியும் உனக்கு. படிக்காத பட்டிக்காடு தானடி நீ.
மாமா.
இங்க வேலை செஞ்சு ஒருத்த கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ ஊர்ல நல்லா தின்னுட்டு ஜாலியா பப்ஜி விளையாடு. ஆமா, இப்ப அந்த 2 லட்சம் ரூபாய் எதுக்கு உனக்கு? எவன் கூட ஊர் பொறுக்கிறது இந்த காசு?